வணக்கம் பிகா ஃபேன்ஸ், மகாநதி சீரியலோட நாளைக்கான ப்ரிடிக்ஷனை பத்தி நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். காவேரி இன்ஸ்பெக்டர் கிட்ட இது எங்க வீடு, நாங்க இல்லாதப்ப போலியான டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணி இந்த வீட்டை அபகரிக்க திட்டம் போட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான் பிராடு சார் இவன்னு பசுபதியை பத்தி சொல்றாங்க. ஆனா பசுபதி இன்ஸ்பெக்டர் கிட்ட இது போலி டாக்குமெண்ட்லாம் இல்ல சார், இந்த பொண்ணோட அப்பா சந்தானம் அவரோட மூத்த பொண்ணோட கல்யாணத்துக்காக இந்த வீட்டை அடமானம் வச்சு என்கிட்ட 10 லட்சம் கடன் வாங்கி இருந்தாரு. அந்த பணத்தையும் தராமலே இறந்து போயிட்டாரு. சரி உடனே எப்படி பணம் கேட்கறதுன்னு நானும் விட்டுட்டேன். அவங்களா பணத்தை தருவாங்கன்னு பார்த்தா யாரும் தரல. அது இப்ப வட்டியோட சேர்த்து டபுள் மடங்கு ஆயிடுச்சு. இப்போதைக்கு இவங்களாலையும் அந்த பணத்தை தர முடியாது. அவங்க அப்பா எழுதி கொடுத்த டாக்குமெண்ட் படி இந்த வீடு இப்ப எனக்கு தான் சொந்தம். அதனாலதான் இவங்களை இங்க இருந்து காலி பண்ண வச்சுட்டு இந்த வீட்டை என் பேருக்கு மாத்த வந்தேன். ஆனா இவங்க என்னன்னா இப்படி பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்ல, காவேரி இல்ல இல்ல எங்க அப்பா இந்த ஆளுகிட்ட பணம் வாங்கவே இல்லை, இவன் பொய் சொல்றான், இந்த டாக்குமெண்டா இவன் போலியா ரெடி பண்ணியிருக்கான்னு சொல்ல, இந்த டாக்குமெண்ட் போலி இல்ல, இவங்க அப்பாவே கையெழுத்து போட்டிருக்காரு பாருங்க, வேணும்னா இது உண்மையா இல்ல பொய்யான்னு அவங்களவே செக் பண்ணிக்க சொல்லுங்கன்னு பசுபதி சொல்ல, இன்ஸ்பெக்டரும் அந்த டாக்குமெண்ட்டை வாங்கி பாக்குறாரு. இது உங்க அப்பாவோட கையெழுத்து தானான்னு கேக்குறாரு. அவங்களும் ஆமான்னு சொல்றாங்க. ஆனா அவங்க எங்க அப்பா இந்த ஆள் கிட்ட எந்த கடனும் வாங்கவே இல்லைன்னு சொல்றாங்க. இப்போதைக்கு இந்த விஷயம் பசுபதிக்கு சாதகமா தான் இருக்கும். இதுக்கு மேல காவேரியோட குடும்பம் பிரச்சனை பண்ணா அவங்க கோர்ட்டுக்கு போய் தான் நிரூபிச்சாகணும். அதனால இனி இந்த வீட்டு பிரச்சனை கோர்ட்டுக்கு தான் போகும். பசுபதி தன் ஆளுங்களை வச்சு வீட்டுல இருக்கிற எல்லா பொருட்களையும் தூக்கி போட்டுட்டு வெளியே இருக்கிற மகாநதி போர்டையும் உடைச்சு போட்டுடுறாரு. அதை பார்த்து காவேரியோட குடும்பம் கண் கலங்கி நிக்கிறாங்க. இந்த விஷயம் கண்டிப்பா விஜய்க்கும் தெரிய வரும். ஏற்கனவே விஜய் ஒரு கையை உடைச்சு விட்டுருந்தாரு. இப்ப இந்த விஷயம் விஜய்க்கு தெரிய வரும்போது பசுபதிக்கு இன்னொரு கை உடைய போதா இல்ல கால் உடைய போதான்னு தெரியல. ஒருவேளை விஜய் மட்டும் கொடைக்கானல் வந்திருந்தா பசுபதியோட நிலைமை என்னாகி இருக்கும்? சும்மா விஜயகாந்த் ஸ்டைல்ல ஏர்லயே பறந்து பறந்து மாத்தி மாத்தி பசுபதிக்கு உதவிட்டு இருப்பாரு. இது இப்போதைக்கு நடக்கலனாலும் கண்டிப்பா பின்னாடி நடக்கும்.